Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான பீக்கங்காயும் பாசிப்பருப்பு வச்சு சூப்பரான கடையல் தாங்க. பீக்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கணும்னா சூப்பரான பீக்கங்காய் கடையல் தயாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பீக்கங்காயை நம்ம இந்த மாதிரி வாங்கி எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ மேல் தோலில் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். எலும்பு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். அதெல்லாம் நார் நாராக இருக்கும், அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சீவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா சீவி எடுத்துட்டு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா பீக்கங்காயும் நம்ம குக்கரில் சேர்த்துட்டோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி விட்டு அலசிட்டு இப்போ அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு உரித்து இது கூட சேர்த்துக்கலாம். தோலில் உரிச்சிட்டு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். லெமன் சைஸில் பாதி அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் சேர்த்துட்டு இப்போ தண்ணியெல்லாம் மூழ்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பீக்கங்காய் கடையல் தயாராகிருங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா நமக்கு நல்லா வெந்து சூப்பராக கிடச்சிருச்சு. இப்படி இந்த மாதிரி மத்து விட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பருப்பெல்லாம் நல்லா வேகணும் இல்லைங்களா, நல்லா கலக்கணும் இல்லைங்களா, அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு உங்கள்கிட்ட மத்து இருந்தால் மத்தில் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் கரண்டியில் கூட இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது கூட மல்லித்தழை ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா ஒரு சூப்பரான பீக்கங்காய் கடையல் தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.